ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அருகம் பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா நாங்கள் யூடியூப்பில் ஒரு பதிவு நிறைய பதிவு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்போ பார்த்தப்போ இந்த பதிவை பார்த்தேன். பார்த்தா ஒரு வெள்ளை காக்கா வந்து மற்ற காக்காவோட இருக்குது பாருங்கள். இது எப்படி ஒரு அழகாக ஒரு க்ரியேட்டிவாக ஒரு இருக்குது பாருங்களேன்.
ஆழிப்பேரலை தாக்குதலின் 20ஆம் ஆண்டு நினைவஞ்சலி. கடற்கரைகளில் கனத்த இதயங்களின் கண்ணீர் துளிகள். விளம்பர.
பாருங்க கைஸ், மற்ற காக்காலாம் அது எப்படி பார்க்குதுன்னு ரொம்ப அழகாக இருக்குது கைஸ். இப்போ அரிசி போட்டோன்னே அது பறந்துருச்சு கைஸ். பாருங்கள், அது ஒரு ரொம்ப அழகாக இருக்குது கைஸ். வாழ்க்கையிலே தான் கைஸ் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறேன். ரொம்ப அழகாக இருக்குது இது. இந்த வீடியோ ரொம்ப ஜூமில் வருது பாருங்கள், அந்த காக்கா எப்படி இருக்குன்னு.
முதலீடு செய்யணுமா? அப்ப செஞ்சுரி பிளாக் கிளப் முதலீடு செய்யுங்க. முடிஞ்சு விடாது, எங்கும் போகாது, அதை யாரும் விழுங்க மாட்டார்கள்.
ஸோ இப்போ பாருங்க கைஸ், அந்த காக்காவுடைய ஒரிஜினல் ரியலாக இங்கே கிட்டக்க பார்க்குறேன் பாருங்கள். அந்த கண்ணு எப்படி ஒரு அழகாக இருக்குதுன்னு. அது அந்த ஃபேஸ் கிட்ட, அந்த சொண்டி கிட்ட பாருங்க கைஸ், அழகாக ப்ரௌன் கலரில் இருக்குது. இந்த மாதிரி காக்கா நீங்கள் எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களா கைஸ்? இதுதான் கைஸ் நான் இது பார்க்குறேன். இந்த காக்கா எப்படின்னு இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் இதை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன். எனக்கு அப்படியே ஆச்சரியமாக இருக்குது இதை பார்க்கையில.
நூற்றாண்டு விழா மற்றும் தகைசால் தமிழர் நல்லகண்ணுவின் நூற்றாண்டு பிறந்தநாள் விழா சென்னை தியாகராய நகரில் நடைபெற்றது.
இப்படி ஒரு படம் இருக்குன்னு நான் இப்போ தான் கைஸ் பார்க்குறேன். ரொம்ப அழகாக இருக்குது இது.
கலந்து கொண்டனர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் நல்லகண்ணுவுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்.
ஓகே பாய் கைஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். Bye guys. இந்த க்ரோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.